உழவர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 7250 டிராக்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். இன்றைக்கி MF 7250 டிராக்டர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹெச்பின்னு பார்த்தா 45 ஹெச்பிங்க. மாடல் 2021. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் இருக்குதுங்க. ஆயில் பிரேக் ஆப்ஷன் இருக்குங்க. ரன்னிங் அவர் வந்து 600 ஓடி இருக்குதுங்க. சேர் ஓடாத வண்டி, பிடிஎஸ் சாப்பிட்டு ஓப்பன் பண்ணலைங்க. முதல் ஓனர். 4 டயரும் புதுசாக எடுத்து போட்டிருக்கதா சொல்கிறாங்க. விலை 5 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து திருவாரூர். மேலும் தகவலுக்கு ஓனரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. தரவாக செக் பண்ணி வண்டியை வாங்கிக்கிறங்க. மேலும் இதுபோல் வாகனங்கள் வாங்க விற்க உழவன் வழிகாட்டி சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.